திருவாசகம் நாற்பது குலாப்பத்து. திருச்சிற்றம்பலம். ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள்கசிந்து தேடும் பொருளும் சிவன் கழலே என தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. துடியே இடுகிடை தூய்மொழியார் தோல் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும் முடியேன் பிறவேன் எனைத்தனத்தால் முயங்குவேத்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என்புள் உருக்கியிரு வினையை ஈடழித்து துன்பம் கலைந்து துவந்து வங்கள் தூய்மை செய்து முன்புள்ளவற்றை முழுதழிய உள்புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொன்றன்றே. குறியும் நெறியும் குணமும் இல்லா குழாங்கள் தம்மை பிரியும் மனத்தார் பிரிவறியா பெற்றேனை செறியும் கருத்தில் ஒரு தமுது ஆம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பேரும் குணமும் பிணிப்புறும் இப்பிறவிதனை தோறும் பரிசு துரிசறுத்து தொண்டர் எல்லாம் சேரும் வகையா சிவகருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்து உடலம் மாண்டு எங்கண் போகாமே நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. மதிக்கும் திரள் உடைய வல்லரக்கன் தோல் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்று இலோம் என கழித்திங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. இடக்கும் கருமுருட்டு ஏன பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரளைவர் கண்டகர்த்தம் வல்லாட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கண்டு கொண்டேன். அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பாழ்செய் விலாவி பயனிலியா கிடப்பேற்கு கீசை தவத்தால் கிழியீடு நீர்பட்டு தாழ் செய்ய தாமரை சைவனுக்கு என் புன்தலையால் ஆட்செய் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. ஆட்செய் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பை வரிமூலை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திரிப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்மை வரிமூலை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொழிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. அம்மை குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம்.